Bhagyalakshmi சீரியல்ல இன்னைக்கு டாக்டர் எல்லார்கிட்டையும் பெரியவர் தவறிட்டாரு, அவர் இறந்து நாலு மணி நேரம் இருக்கும்னு சொல்றாரு. இதை கேட்டு எல்லாருமே அதிர்ச்சியாகிறாங்க. செழியன் நல்லா செக் பண்ணீங்களா, இன்னொரு முறை கூட செக் பண்ணுங்கன்னு அலறாரு. ஜென்னி தாத்தா என்கிட்ட நைட் கூட நல்லா தான் பேசிட்டு இருந்தாருன்னு சொல்றாங்க. டாக்டர் தூக்கத்திலேயே உயிர் போயிடுச்சுமான்னு சொல்றாரு. உடனே எல்லாரும் கத்திக்கிட்டு தாத்தா கிட்ட போறாங்க. பாட்டியும் பாக்கியாவும் அதிர்ச்சியில உறைஞ்சு போய் அலறாங்க. அண்ட் கோபி வீட்டுக்கு முன்னாடி என்ன கூட்டமா இருக்காங்கன்னு போய் பாக்குறாரு. அப்போ அங்க இருக்கிறவங்க ஐயாவுக்கு இப்படி ஆயிடுச்சே, நேத்து கூட பாப்பா கூட நல்லா தான் விளையாண்டுட்டு இருந்தாருன்னு சொல்லிட்டு இருக்காங்க. கோபி ஒன்னும் புரியாம உள்ள போறாரு. உடனே செல்வி, சார் ஐயா நம்மளை விட்டு போயிட்டாருன்னு கத்துறாங்க. அண்ட் இனியா வந்து டேடி தாத்தா இறந்துட்டாருன்னு சொல்றாங்க. கோபி அதிர்ச்சியில தாத்தாவுக்கு ஒண்ணும் இருக்காது இனியான்னு சொல்லிட்டு உள்ள போறாரு. செழியன் தாத்தா நம்மளை விட்டு போயிட்டாருன்னு கத்துறாரு. கோபி டே ஒன்னும் ஆயிருக்காது, மயக்கம் போட்டிருப்பாரு, இல்லைன்னா பிபி லோவா இருக்கும்னு சொல்லிட்டு கோபி அப்பா எழுந்திரிங்கப்பா எழுந்திரிங்கப்பான்னு சொல்லிக்கிட்டே அப்பாவுக்கு ஒன்னும் ஆயிருக்காதுன்னு தண்ணி எடுத்து தெளிக்கிறாரு. ஆனா அவர் எழுந்திரிக்காததுனால ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்ண செல்லியான்னு தாத்தாவுடைய கையை பிடிச்சு பாக்குறாரு. அப்போ சில்லுன்னு இருந்ததுனால கீழே விடுறாரு. செழியன் டாக்டர் வந்து செக் பண்ணிட்டாருப்பா, அவர் தூக்கத்திலே இறந்துட்டாருப்பான்னு அலறாரு. கோபி அதிர்ச்சியில அழுந்துகிட்டே வெளியே போறாரு. செல்வி கத்திக்கிட்டே நேத்து நல்லா தான் சார் சந்தோஷமா பேசினாரு, இப்போ நம்ம சந்தோஷத்தை எல்லாத்தையுமே பறிச்சுக்கிட்டு போயிட்டாரேன்னு அலறாங்க. கோபி அழுந்துகிட்டே ராதிகா வீட்டுக்கு வராரு. ராதிகா என்னாச்சு கோபி என்னாச்சு கோபின்னு கேக்குறாங்க. கோபி ஒன்னும் புரியாம அப்பா அப்பான்னு சொல்லிக்கிட்டே அப்பா செத்துட்டார் ராதிகா, சந்தோஷமா தூங்குற மாதிரி தான் இருக்கு, ஆனா எல்லாரும் செத்துட்டுதான் சொல்றாங்கன்னு சொல்ல ராதிகாவும் அதிர்ச்சியில அழுந்துகிட்டே போறாங்க. கோபி வீட்டுக்கு வந்து ராதிகா அப்பா நல்லா தானே இருக்காரு பாரு ராதிகா, அப்பா ப்ளீஸ்பா எழுந்துறீங்கன்னு ரொம்பவே உடைஞ்சு போய் அழறாரு. ராதிகா ஈஸ்வரி பாட்டியை பாக்குறாங்க. அவங்க உறைஞ்சு போய் உட்கார்ந்துருக்கிறத பாக்குறாங்க. ஒன்னும் சொல்ல முடியாம கோபி கிட்ட உட்கார்றாங்க. வீடே அதிர்ச்சியில அழுந்துட்டு இருக்காங்க. இதுதான் இன்றைய எபிசோடா வரப்போகுது.